அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் இப்போது வந்துவிட்டது. அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் என் துணியில் இட்டு பொசுக்கி விட்டேன். அந்த தீயில் உனது கஷ்டங்கள் எல்லாம் சாம்பலாக மாறிவிட்டன. நீ படும் துன்பங்கள் எல்லாம் சாம்பலாக மாறி உன்னுடைய இன்பம் இந்த தீயை போல் சுடர்விட்டு எரிகின்றன. எவ்வளவு பிரகாசமாக எரிகின்றது என்பதை தெரியுமா? அதே போலதான் எதிர்காலமும் உனக்கு பிரகாசமாக இருக்க போகின்றது. அந்த துணியில் உன்னுடைய கெட்ட எண்ணங்களையும் பொசுக்கிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் அழகாக மாறப்போகின்றது. எப்போதுமே நேர்மையாக சிந்தித்து செயல்படு. என் குழந்தையே, நீ எதற்கு ஆசைப்பட்டு கொள்ளாமல், எதையும் எதிர்பார்த்து நிற்காமல், இதுதான் எனக்கு உரியது என்று நினைத்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கம்தான். நீ நினைக்கின்றாய், இன்னும் உன் தாயானவள் நான் தான் கேட்கவில்லையே என்று வருந்தாதே. என் பிள்ளையே, நான் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் அதை தரமானதாக தான் கொடுப்பேன். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ என் பெயரில் உன் சுமையை என் தலையில் சுமந்து எது நடந்தாலும் என் தாயானவளின் பொறுப்பு என்று அந்த சுமையை நான் நிச்சயமாக சுமப்பேன். இது உன் வராகி அம்மாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் இருந்து கொண்டேதான் இருக்கின்றேன். வாழ்வில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. என் தங்க பிள்ளையே, நீ சாதனைகளை புரிய பல வாய்ப்புகளை உனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றேன். நீ அதை பயன்படுத்த என்றும் மறந்து விடாதே. உனக்கு வருகின்ற வாய்ப்புகளை நானே உனக்கு தருகின்றேன். நீ முயற்சி செய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கு ஊந்துகோலாக நான் உன் அருகிலேயே நான் நின்று கொண்டுதான் இருக்கின்றேன். தள்ளிவிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது. நான் என் பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. நான் காற்றுக்குள் நுழைந்தாலும் உன்னை வந்து பார்த்தே விடுவேன். என் குழந்தையே, நீ எங்கு இருந்தாலும் என்னையே நினைத்து கொண்டே இரு. நீ என்னை சரணாகதி அடைந்தால் உன் நற்பண்பும் உயர்வும். இதை விரைவில் உனக்கு நடத்தி தரும் கொள்ளும் தருணம் வந்துவிட்டது.
வந்தாலும் எந்த துன்பமும் வந்தாலும் மனம் சஞ்சலம் கொள்ளாதே. என்னையே நினைவு, என் உதவி அந்த வடிவிலானது உன்னை நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் பல வருடமாக இருந்த இருளும் இப்போது மறையப் போகின்றது. உன் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரப்போகின்றேன். நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டே வந்தே தீருவேன். என் தங்க பிள்ளையே, இரவுக்கு பின் பகலை தருகின்றது போல, குளிருக்கு பின் வெயிலை தருகின்றது போல, நிச்சயமாக உன் வாழ்வில் இவ்வளவு காலமாக இருந்த இருள் மறைந்து உன் வாழ்வில் வெளிச்சம் தரம் போகின்றேன். நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின் இன்பம் வந்தே தீரும். தங்கமே, உன் வாழ்வில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் இவை அனைத்தும் நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை, கவலைப்படாதே. இந்த உலகத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். சில பேர் உன்னை கெட்ட எண்ணங்களை புகுத்துவார்கள். அதை நீ வாழ்க்கையின் யோசனையாக எடுத்துக்கொள்ளாதே. அது வாழ்க்கைக்கு ஒருபோதும் உதவாது. அதை மனதில் நிலைப்படுத்தி தேவையில்லாததை தூக்கி வீசிவிடு. அதை கடந்து செல்ல பழகிக்கொள். நீ நல்ல எண்ணங்களை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையின் யோசனையாக செயல்படுத்து. நீ உன் தாயானவள் என்னிடம் இப்படி வேண்டிக்கொள். உன் தாயானவள் நீங்கள் என் கூடவே இருங்கள். நான் தவறேதும் செய்தால் என்னை மன்னித்து நல்வழிப்படுத்துங்கள் என்று. நீங்கள் என் வாழ்க்கையில் இருப்பதே மிக பெரிய வெற்றி. இவ்வுலகில் நீங்கள் அன்பை தவிர வேறு எதுவும் வேண்டாம் என்று வேண்டிக்கொள். நான் உனக்கு செய்ய வேண்டியதை பார்த்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு தேவையானதையும் நான் செய்து தருகின்றேன். நான் உனக்கு தேவையானதை தராமல் அங்கும் இங்கு அலைய போகிறேன் என்று பார்க்கின்றாயா? என் குழந்தையே, நான் உனக்கு தர வேண்டியதை தராமல் தருவேன் என்று என் குழந்தை நினைக்கின்றாயா? நான் உன்னால் முடிய என்றாயா? உன் மனது என் பாதங்களில் சமத்திவிடு. நான் பார்த்து கொள்கின்றேன். நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்துவிடு. நல்லதோ கெட்டதோ என் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்றிரு. உன் பாரத்தை என் மீது சமத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.